My dear brother and sisters, இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது the hundred girlfriend who you really really love யூல season ஒன்ல எபிசோட் செவன் தான். போன எபிசோட பார்த்துட்டு இந்த எபிசோடு வரீங்கன்னா கண்டிப்பாக சீரிஸ் உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புறேன். அதனால வீடியோ லைக் பண்ணிட்டு புதுசாக அடிச்சு பார்க்குறீங்கன்னா மறக்காம நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஆல்சோ என்னோட இன்ஸ்டாகிராம் லிங்க் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், ஃபாலோ பண்ணணும்னு நினைக்கிறவங்க ஃபாலோ பண்ணிக்கலாம். சரி, வளவளம் பேசாம டேரக்டாக கதைக்குள்ள போயிடலாம். கதையோட ஆரம்பத்திலேயே அதுக்கப்புறம் இவங்க நாலு பேரும் இருக்காங்களே, நம்ம ஹீரோ தர தரன்னு அவனோட கிளாஸ் ரூமுக்கு இழுத்துட்டு போயிட்டு இருக்குங்க. அப்படி போயிட்டு இருக்கிறப்ப நம்ம ஹீரோ அவனோட இன்னொரு சோல்மேட்டை மீட் பண்றான். ஆனா நம்ம ஹீரோ அவளோட முகத்தை பார்க்கல, அதுக்கு பதிலா அவன் நம்ம ஹீரோட முகத்தை பார்த்தாடுறான். அதுக்கப்புறம் நம்ம ஹீரோ கொஞ்சம் தயக்கத்தோடயே கெமிஸ்ட்ரி லேபுக்கு வந்து பாக்குறான். உள்ள பார்த்தா ஒரு குட்டி பொண்ணு நம்ம ஹீரோ உள்ள வர சொல்லி கூப்பிடுறா. ஹீரோ இதுக்கு முன்னாடி இங்க இருந்த பொண்ணு எங்க இருங்கிற மாதிரி கேக்குறா. அதுக்கு அந்த பொண்ணு நான் செம் கிளப்ல இருக்கிறேங்கிற மாதிரி அவளை பத்தி இன்ட்ரோடக்ஷன் கொடுத்துக்கிறா. நான் ஒன்னும் கிளப்ல சேரணும்னு வரலங்க. அதுக்கு அந்த பொண்ணு நீ பொறுமையா கூட சேர்ந்துக்கலாம்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோக்கு டீயை குடுக்குறா. என்னது இது பச்சை கலர்ல இருக்கு? அதுக்கு அவளும் கிரீன் டீனா அப்படிதான் இருக்கும், ஓரமா உட்காந்து குடிங்கிற மாதிரி சொல்றா. ஹீரோவும் ஓரமா உட்காந்து டீ குடிச்சிட்டு இருக்க, நான் ஹியூமனா மேக்னண்டா மாத்திர மெடிசன் கண்டுபிடிச்சிருக்கேன்னு சொல்றா. ஹீரோ இது எப்படிங்கிற மாதிரி சொல்லுவா. அதுக்கு அவளும் விளக்கத்தை சொல்றா. ஒர்க் ஆகுமா? கண்டிப்பா ஒர்க் ஆகும், வேணா குடிச்சு பாரு. எனக்கு வேணவே வேணாம். இல்ல குடிச்சு பாரு, கரெக்டா ஒர்க் ஆகுங்கிற மாதிரி இவ சொல்றா. ஹீரோவும் வேணா வேணாம்னு சொல்லி மல்ல கெட்ட இவ கம்பல் பண்ணி நம்ம ஹீரோ வாயில ஊத்தி விட்டாரா. அதுக்கப்புறம் என்ன, நம்ம ஹீரோட பாடி மேக்னட்டா மாறிடுது. கண்டுபிடிச்சது யாரு? நான் தானே, கண்டிப்பா ஒர்க் ஆகணுங்கிறது எனக்கு நல்லாவே தெரியும் இப்படின்னு இவளுக்கு இவளையும் இவ பெருமையா சொல்லிக்கிறா. இருந்தாலும் இதுக்கு ஒரு சைடு எஃபெக்ட் இருக்கு, நீ மூணு நாளைக்கு பாத்ரூம்ல தான் இருக்க போறங்கிற மாதிரி சொல்றா. கேட்ட ஹீரோவும் பதற ஆரம்பிச்சாரா. ஆல்சோ இவன் என்ன பண்றான்னா நம்ம ஹீரோக்கு கொடுத்த மாதிரி இன்னொரு ஆப்போசிட்டா இருக்கிறத குடிக்கிறா. அப்படி இவ குடிச்சதுனால இவ்வளவு மேக்னட்டா மாதிரி நம்ம ஹீரோ மேல ஒட்டிக்கிறா. ஆப்போசிட்டா குடிச்சதுனால இப்படி இருக்கும், இது டைரக்டா இருக்கிறத குடிச்சோன்னு வச்சுக்க வேற மாதிரி போயிருக்குங்கிற மாதிரி சொல்றா. சரி இதை சரி பண்ணவே முடியாதாங்கிற மாதிரி நம்ம ஹீரோ கேக்குறான். கவலைப்படாத, ஒரு பத்து நிமிஷம் முடிஞ்சதுக்கு அப்புறம் இதோட எஃபெக்ட் ஆட்டோமேட்டிக்காவே குறைஞ்சிருங்கிற மாதிரி சொல்றா. இதை கேட்டதுக்கு அப்புறம் தான் நம்ம ஹீரோக்கே ரிலீஃப் ஆயிருக்கு. ஆல்சோ இவ்வளவு கொஞ்சம் அவசரமா வருதுன்னு சொன்னதுக்கு அப்புறம் நம்ம ஹீரோ பதற ஆரம்பிச்சாரான். கவலைப்படாத ரெண்டாரோ, நான் உள்ள டைப்பர் போட்டிருக்கேன், அதனால எந்த பிரச்சனையும் இல்லைங்கிற மாதிரி சொல்றா. அதுக்கப்புறம் பத்து நிமிஷம் முடிஞ்ச போயிட்டு நம்ம ஹீரோ ஆள விட்டா போதுங்கிற மாதிரி இருக்கிறான். அவள நம்ம ஹீரோ கிட்ட அவ கண்டுபிடிச்ச கண்டுபிடிப்பு எல்லாத்தையுமே சொல்லிக்கிட்டு இருக்கிறா. ஹீரோவுக்கு அவளை பார்க்கும் போதெல்லாம் நம்ம ஹீரோட கண்ணுக்கு அவ ரொம்ப அழகா தெரியுறா. ஹீரோ என்னாச்சு எனக்கு, என்னோட சோல்மேட் என்னால கண்டுபிடிக்க முடியலங்கிற மாதிரி யோசிக்கிறான். அவளை நம்ம ஹீரோ கிட்ட என்ன சொல்றான்னா, நான் இப்ப உனக்கிட்ட கொடுத்தல கிரீன் டீன்னு சொல்லிக்கிட்டு அது கிரீன் டீயே எனக்கு தெரியுமா, அது ஒரு லவ் போர்ஷன். ஆக்சுவலி நான் எதுக்காக உனக்கு அதை கொடுத்தேன்னா பார்த்தோன்னே எனக்கு உன்னை பிடிச்சி போச்சு ரெண்டாயிரங்கிற மாதிரி சொல்றா. நான் கொடுத்த லவ் போர்ஷன் அவன் குடிச்சிருக்கான், அதனால கண்டிப்பா ரெண்டாயிரம் என்ன பிடிக்கும் அப்படின்னு அவன் நினைச்சிட்டு இருக்க. நம்ம ஹீரோ என்ன பண்றான்னா குடிச்சது எல்லாத்தையும் வெள்ளை கைக்கிட்டு இருக்கிறான். அதை பார்த்தா அவளும் சரி கடுப்பானாலும் இன்னொரு பக்கத்துல இருந்து பாக்குறப்ப ரெண்டாயிரவுக்கு என்ன பிடிக்கலையே என்னமோங்கிற மாதிரி நினைக்கிறா. அப்படி அவன் நினைச்சா கூட பரவாயில்ல, ஆனா இப்ப பார்த்தா இவ அழுவவே ஆரம்பிச்சாடுறா. இந்த மாதிரி கொடுத்தாலும் எனக்கு ஃபீலிங் வர வைக்கணும்னு அவசியமே இல்லைன்னு நம்ம ஹீரோ சொன்னாலும் அடுத்தது கிட்டே பைபிளோட பாடி ஏதோ பண்ண ஆரம்பிச்சிருது. அந்த போர்ஷன் இவனுக்கு ஒத்துக்கலன்னு நினைக்கிறான், அதனாலதான் இவனோட பாடி இந்த மாதிரி பண்ணிக்கிட்டு இருக்கு. இதனால இவன் என்ன பண்றான்னா அந்த சரி பண்றதுக்கான போர்ஷன் எடுத்து நம்ம ஹீரோ கிட்ட கொடுக்குறா. பட் நம்ம ஹீரோ குடிக்கிற மாதிரி தெரியல. அதனால இவன் வேற வழி இல்லாம அந்த லவ் போர்ஷனோட எஃபெக்ட குறைக்கிறதுக்கான மெடிசன் எடுத்து நம்ம ஹீரோக்கு கொடுத்து விட்டாரா. அவ்வளவுதான், எல்லாம் முடிஞ்சுங்கிற மாதிரி இவன் நினைச்சிட்டு இருக்க. இப்ப கூட என் கண்ணுக்கு நீ அழகா தான் தெரியறங்கிற மாதிரி நம்ம ஹீரோ சொல்றான். அதை கேட்ட அவளும் ரொம்ப வெக்கப்பட ஆரம்பிச்சாடுறா.
அது நம்ம ஹீரோ கிட்ட கெஞ்சி வைக்கிற, ப்ளீஸ் கொஞ்சம் வெளில போறியாங்கிற மாதிரி. எதுக்காக இப்படி கேட்கறங்கிற மாதிரி நம்ம ஹீரோ கேட்கறான். அதுக்கு அவளும் அதை சொல்ல வரதுக்குள்ள அவளோட பாடி என்னன்னா வளர ஆரம்பிச்சிருது. ஹீரோ நான் இதுக்கு முன்னாடி பார்த்தா அதே பொண்ணு தானே இவங்கிற மாதிரி பாக்குறான். நான் அந்த நியூட்ரலைசர் உனக்கு கொடுக்கும்போது நானும் சேர்த்து கொஞ்சமா குடிச்சிட்டேன்னு நினைக்கிறேன். ஆக்சுவலி நீ இதுக்கு முன்னாடி என்ன பார்த்து இல்ல, அது என்னோட உண்மையான உருவமே கிடையாது, இதுதான் என்னோட உண்மையான உருவம். பேசிக்கலி சொல்ல போனா இவ ஒரு மெடிசன் கண்டுபிடிச்சிருக்கா, அது ஒரு ஃபெயிலியர் மாடல் தான், இருந்தாலுமே அது இவ்வளவு சின்னதா மாத்திருக்கு. ஐயோ இவ ஒரு சைக்கோ சயின்டிஸ்டாங்கிற மாதிரி நம்ம ஹீரோ ஷாக் ஆகுறான். அதெல்லாம் இல்ல, இப்ப இருந்தாலும் அந்த மெடிசனோட வீரியம் ஒரு மரத்துக்குள்ள குறைஞ்சிரும். அது அவ அவளை பத்தி சொல்றான், நான் தேர்ட் இயர் படிக்கிறேன்னு. என்னது நீங்க என்னோட சீனியராங்கிற மாதிரி நம்ம ஹீரோ ஷாக் ஆகுறான். அந்த மாதிரி பார்த்துட்டு டக்குன்னு இந்த மாதிரி பாக்குறப்ப உனக்கு கொஞ்சம் ஆச்சரியமா தான் இருக்கும்னு நான் நினைக்கிறேன். ஆனா நம்ம ஹீரோ எடுத்துக்கிட்டா அவனுக்கு தலையே சுத்துது, என்னடா ரெண்டு பேருமே ஒரே ஆள் தானாங்கிற மாதிரி. இருந்தாலும் இப்ப என்ன பண்றது, இவன் நம்ம ஹீரோட சோல்மேட்டா இருக்கனால என் கூட வெளில வரீங்களாங்கிற மாதிரி நம்ம ஹீரோ கேக்குறான். கேட்ட விதம் நம்ம ஹீரோவை கட்டி பிடிச்சிக்கிட்டு எனக்கு இப்பதான் ரொம்ப சந்தோஷமா இருக்குங்கிற மாதிரி சொல்றா. ஐயோ நான் இன்னும் டைப்பர் மாத்தல. அதுக்கப்புறம் என்ன சங்கத்துல சேர்க்கறதுக்காக இவளை நம்ம ஹீரோ இன்ட்ரோடக்ஷன் பண்ணி வைக்கிறான். என்னோட பேரு கிருஷ்ணன் கஷோரி, உங்களை பார்த்ததுல சந்தோஷம். இவள ஒரே இடத்துல எல்லாரும் கூடயும் டேட்டிங் போனா எப்படி இருக்குங்கிற மாதிரி யோசிச்சு பாக்குறா. சரி உன்னை பத்தி கொஞ்சம் சொல்லுன்னு இந்தா கேட்கவும் அதுக்கு இவளோ எனக்கு ட்ரக்ஸ்னா ரொம்ப பிடிக்குங்கிற மாதிரி சொல்றா. இவ்வளவு பிடிச்சி வச்சு ஆட்ட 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 ஆரம்பிச்சாரா, டே என்ன மாதிரி பொண்ணுடா இவனு. அதெல்லாம் இல்ல, இவ சின்னதா மாறுறதுக்காக ட்ரக்ஸ் யூஸ் பண்ணிருக்கா, அதை தான் இவ இப்படி சொல்றா. உன்னோட பெருசாக்கிறதுக்கு கூட என்கிட்ட மெடிசன் இருக்கு, வேணும்னா சொல்ல தரேன். என்ன சொல்றா, எனக்குலாம் அதெல்லாம் தேவையில்லை, அப்பனா வேற ஏதாச்சும் வேணுமாங்கிற மாதிரி இவ கேக்குறா. என்னை பத்தி வாங்கிட்டு யாரு இதெல்லாம் சொன்னது, வேற யாரு நம்ம ஹீரோ தான்ங்கிற மாதிரி சொல்லுவோம். அடுத்த சைடு இவ ஸ்மாக் போட்டாரா. ஏய் ரெண்டு பேரும் உன்னை பத்தி நல்ல விதமா தான் சொன்னா, ஆனா நீ என்ன இப்படி பண்ணிக்கிட்டு இருக்கிற. அதுக்கப்புறம் என்ன நம்ம ஹீரோ கிட்ட மன்னிப்பு வைக்கிற, நம்ம ஹீரோவும் பரவாயில்லங்கிற மாதிரி சொல்றான். அக்காரி இந்த மெடிசனை நீ குடிச்சினா முன்னேறதை விட நீ ரொம்ப கவர்ச்சியா மாறிடுங்கிற மாதிரி இவ சொல்றா. இதை கேட்ட அக்காரிக்கு இமேஜினேஷன் வேற மாதிரி போக ஆரம்பிச்சிருது. ஹீரோ வேணாங்கிற மாதிரி சொல்றான். ஆனா அவ அதெல்லாம் கேட்காம கல்பா அடிச்சாடுறா. அடுத்த நொடியே அவ போட்டிருந்த மொத்த ட்ரெஸ்ஸும் மொத்தமா கரைஞ்சிருது. இவ்வளவு எப்படி என்னோட மெடிசன் நல்லா ஒர்க் ஆகுதுல, நான் எதிர்பார்த்ததே வேற. அக்காரி இதை போட்டுக்கன்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ அவனோட ட்ரெஸ்ஸை கொடுக்குறான். அக்காரி அந்த ட்ரெஸ்ஸை எடுத்து மாட்டிக்கிறா. அப்பதான் அவளுக்கே தெரியுது கிட்டத்தட்ட நல்லது நடந்திருக்குன்னு. இருந்தாலும் இதுவும் கரைஞ்சிருமாங்கிற மாதிரி இவ கேக்குறா. அப்படிலாம் கரையாது, கவலைப்படாதங்கிற மாதிரி இவ சொல்றா. அப்போ ஓகே, ஃபேண்டசில இருக்கிற சிசுகாவுக்கு ஃபேண்டசியா நான் ஒன்னு ரெடி பண்ணிருக்கேன். அதை கேட்டு அவளை எடுத்து குடிக்க அடுத்த சைடு அவளுக்கு பன்னி இயர்ஸ் வந்துருது. இதை பார்த்த ஹீரோ பாக்குறதுக்கே ரொம்ப கியூட்டா தெரியறாள் சொல்லிட்டு நம்ம ஹீரோ அவளோட காதை டச் பண்ணி பாக்குறான். அவளுக்கு அது ரொம்ப பிடிச்சிருக்கு. ஹீரோவும் நான் வேணா காதை தடவி கொடுக்கட்டாங்கிற மாதிரி கேக்குறான். சிசுகாவும் அதை நல்லாவே என்ஜாய் பண்றா. அதுக்கப்புறம் சொல்ல போனா நினைவுக்காக நான் ஒரு மெடிசன் கண்டுபிடிச்சேன். ஆனா அந்த மெடிசன் ஆல்ரெடி நினைவு குடிச்சிட்டா. சோ அந்த மெடிசனை வச்சு ஹேரை கண்ட்ரோல் பண்ண முடியும். பார்த்தாலே தெரியுதுன்னு நம்ம ஹீரோ சொல்ல நினைவு என்ன பண்றான்னா நம்ம ஹீரோவுக்கு பச்சைக்குன்னு கொடுத்து விட்டாரா. எனக்கு இது பிடிச்சிருக்கு. இந்த மெடிசன் பத்து நிமிஷம் தான் வேலை செய்யும், அதுக்குன்னு அதிகமா குடிச்சா முடி கொட்டுறது கூட வாய்ப்பு இருக்கு. கேட்டேவிலும் இது நல்ல விஷயம் தான், பராமரிக்கிற செலவு மிச்சமாகுங்கிற மாதிரி சொல்றான். அப்படி இருந்தாலும் நீ என்ன லவ் பண்ணுவியா? கண்டிப்பா, நீ எப்படி இருந்தாலும் பரவாயில்ல, நான் உன்னை லவ் பண்ணுவேங்கிற மாதிரி நம்ம ஹீரோ சொல்றான். அதே மாதிரி இந்த ஹேரும் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குங்கிற மாதிரி நம்ம ஹீரோ சொல்லவும் எனக்கு அந்த மெடிசன் வேணாங்கிற மாதிரி இவ சொல்லிடுறா. அதுக்கப்புறம் ஈவினிங் போல இந்த அவங்க கேக்குற அந்த மெடிசன் குடிச்சா எனக்கு எப்படி இருக்குன்னு. கண்டிப்பா இந்த மாதிரி தான் இருக்குங்கிற மாதிரி இவளை எடுத்து காமிக்கிறா.
ஆல்சோ அவ அவளோட கனவுகளை பத்தி சொல்றா, எனக்கு இந்த மாதிரி இருக்கணும் அந்த மாதிரி இருக்கணும்னு. அதுவும் எந்த மாதிரி கேட்டீங்கன்னா சொல்லவும் முடியாது, சொல்லாமலும் இருக்கவும் முடியாது, அந்த மாதிரி இருக்கும். ஆல்சோ எனக்கு எரிக்கை அழைக்கிறதுங்கிற மாதிரி அவ சொன்னாலும் நான் தான் டைபர் போட்டிருக்கேனே, அதை பத்தி கவலைப்படணும்னு அவசியம் இல்லைங்கிற மாதிரி சொல்றா. இல்ல நீ போயிட்டே வந்துருங்கிற மாதிரி நம்ம ஹீரோ சொல்றான். அதை கேட்டு அவளும் போறதுக்கு முன்னாடி ரெண்டாயிரவுக்கும் மத்தவங்களுக்கும் வேற வேற டீ இருக்கு, அதனால அதை கொஞ்சம் பார்த்து குடிங்கிற மாதிரி இவ சொல்றா. ஏன் இப்படி சொல்றீங்க, இதுலயும் ஏதாச்சும் உள்குத்து இருக்காங்கிற மாதிரி நம்ம ஹீரோ கேட்கவும் கண்டிப்பா இல்லைங்கிற மாதிரி இவ சொல்றா. ஆல்சோ அவளோட கண்ட்ரோல் அவன் இழக்க போறாங்கிறத தெரிஞ்ச உடனே அவ அங்கிருந்து போயிடுறா. அக்காரியும் நம்ம அஞ்சு பேர் இருக்கோம், அதனால நமக்கு பெரிய பிளாஸ்கா தான் இருக்குன்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் பிரிச்சு கொடுத்து விட்டாரா. அப்படி இவங்க எல்லாரும் அவங்க பாட்டுக்கு பேசிக்கிட்டு இருக்க இவன் மனசுக்குள்ளேயே சிரிக்கிறா. பட் அதுக்கப்புறம் தான் தெரியுது பிளாஸ்க்கு மாறிடுச்சுன்னு. ஐயோ குடிச்சது எல்லாத்தையும் வெளில கக்குங்க, எதுக்காக இது சாதாரண டீ தானே, அதெல்லாம் இல்ல மொத்தம் கொடுக்கறதுக்காகவே நான் ஸ்பெஷலா ரெடி பண்ண டீங்கிற மாதிரி சொல்றா. ஏன்னா அது தெரியாம நடந்திருந்தாலும் இப்ப தெரிஞ்சு எனக்கு நடக்கணுங்கிற மாதிரி நான் ஆசைப்படுறேன். ஏய் நீ கேட்டிருந்தாலே நான் கண்டிப்பா கொடுத்துருப்பேங்கிற மாதிரி நம்ம ஹீரோ சொல்றான். அதை கேட்ட இவங்களும் நம்ம ஹீரோக்கு மொத்தம் கொடுக்கலான்னு கிட்ட வரா. ஆனா அடுத்த நொடியே இவங்களுக்குள்ள பிரச்சனை ஆரம்பிச்சிருது. அதுவும் ஹீரோக்கு கொடுக்க வேண்டிய டீ இவங்க எல்லாரும் குடிச்சதுனால இப்ப இவங்க எல்லாரும் டார்கெட் எல்லாமே நம்ம ஹீரோக்கு மொத்தம் கொடுக்கணுங்கிறது தான். ஹீரோக்கு மட்டும் தான் கொடுக்கணுமான்னு கேட்டீங்கன்னா அது சரியா தெரியல, அது போக போக தான் தெரியும். இவன் இந்த மாதிரி பண்றதுனாலதான் அவளோட கிளப்ல இருந்த எல்லாருமே அவளை விட்டு போயிருப்பாங்க. இங்க அக்கறி நம்ம ஹீரோவை டார்கெட் பண்ணிடுறா. இவங்களை பழையபடி மாத்துறதுக்கு வேற வழியே இல்லைன்னு நம்ம ஹீரோ கேக்குறான். அதுக்கு இவளும் இப்போதைக்கு இவங்களை நார்மல் ஆக்குறதுக்கு வாய்ப்பு இல்ல, கொஞ்சம் டைம் எடுக்குங்கிற மாதிரி சொல்றா. அது வரையும் இவங்க கிஸ்ஸாமி மாதிரி அவங்களுக்கு பிடிச்சவங்களுக்கு முத்தம் கொடுத்துட்டு இருப்பாங்கிற மாதிரி சொல்றா. அதை கேட்ட ஹீரோ இந்த பிரச்சனையோட சீரியஸ்னஸ் தெரியாம அதை வேற மாதிரி புரிஞ்சுக்கிறான். இவங்களுக்கு மட்டும் நம்ம மாத்து மருந்து கொடுக்கலாம், கடைசி வரையும் இவங்க இப்படியே இருக்க வேண்டியதான். ஏன் இவங்க பழையபடி மாறி வராங்கன்னு சொல்லிட்டு இப்ப பிளேட்டை மாத்தி போடுறேன், உனக்காக ரெடி பண்ணதை இப்ப இவங்க குடிச்சதுனால அது வேற மாதிரி போயிடுச்சு, போதுமா, அப்படா சீக்கிரமா மாத்து மருந்து கொடுத்தாகணும். அப்படியே இவங்க நம்ம ஹீரோக்கு முத்தம் கொடுக்கறதுக்காக பாயறதோடைய இந்த இடத்துல இந்த எபிசோடு முடியுது. சோ கைஸ் இந்த எபிசோடு பிடிச்சிட்டு மறக்காம கீழே கமெண்ட் பண்ணுங்க. இதுக்கப்புறம் தான் கதையில ஏகப்பட்ட சம்பவங்கள்லாம் காத்துக்கிட்டு இருக்கு. சரி அடுத்த எபிசோட்ல பார்க்கலாம். Bye, see you, take care, bye, love you all, see you again.